அப்படியேண்டான்னா அங்காலையும் பொதுவா எல்லாருக்குமே கொடுங்க.
இதுதான் எங்களோட வீடு. இந்த ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இணுவில நிற்கிறோம். இணுவில எல்லாம் சாமான்லாம் வாங்கிட்டு ஒரு வீட்டுக்கு வந்தோம். எல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்கோம். அது
அவையில சாமான் ஒழுங்கு பண்ணோம் அதுக்கு. அப்ப அந்த ஊருக்கு அந்த சாமான் தான் கொடுக்கணும்.
பெப்ரா டீம் அப்படின்னு நிற்கிறாங்க.
சரி, நான் சொன்னது தானே.
ஓகே, அது வீட்டில் தான் நாங்கள் வந்து டீ எல்லாம் குடிச்சிட்டு வெளிக்கிட போகிறோம். நிற்கிறேன் அந்த அக்கா, இந்த அக்காட அப்பா நிற்கிறார்.
நாங்களும் போதானே.
இதுதான் எங்களோட வீடு. பெப்ரா டீம் எல்லாம்.
parliment என்ன வேணும்?
ஓ, இந்த எல்லாம் படித்து கொண்டிருக்காங்க பாருங்க எப்படி.
எல்லாருமே என் பிள்ளைகள் தான், படிக்கிற பிள்ளைகள் எல்லாம்.
எல்லாம் உங்களோட பிள்ளைகள். சரி, உபசரிப்புக்கு நன்றி. சூப்பர் என்ன? குடிச்சிட்டீங்களா?
ஹலோ. ஐயா நன்றி. இன்றைக்கு உங்களுக்கு முதல் முதல்ல வா.
சரி அக்கா, நன்றி அக்கா, நன்றி.
Thank you.
Exam team எல்லாம் கேம்பஸ் போனால் இந்த வீடியோ பார்த்துருங்க. ஓகே, இப்போ ஃபெப்ரா டீம் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. ஸோ மதுரை கார் நிற்கிது. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பாருங்க, இது மதுரை கார். அடுத்தது திலீப்பன் நினைக்கிறார். அடுத்தது நான் வந்த கார் நிற்கிது. அடுத்தது இன்னொரு அண்ணாவும் நிற்கிறார். எல்லாம் கடும் பிஸியாக இன்றைக்கி ஓடி திரியிறான். ஸோ இப்படி வரும்போது தான் எங்களோட அண்ணா நிற்கிறார், அண்ணா நிற்கிறார். ஏன் அடுத்தவங்க காரில் ஏறுறீங்க? இங்கே அடுத்தவங்க காரில் ஏறாதீங்க. ஃபெப்ரா டீம் இப்போ இறங்கி தங்களுடைய
பண்ணியாச்சு.
என்னென்ன
அக்கா, இது எந்த இடம் இது? சரியா?
இப்போ மது எங்கே எந்த ஏரியா கொடுக்க போறீங்க?
அப்படி பின்னுக்கு போகணும் ஐயா.
சங்கான
சங்கான பிரதேசம், முருகமூர்த்தி வீதி, என்ன மாவட்டம்? தானாவோடையா?
தானா ஓடை, முருகமூர்த்தி வீதி, தானா ஓடை.
தானா உடைக்கு போகிறோம். ஓகே. ஓ
இல்லை, நாளைக்கு.
இது நீங்கள் ஃபோன் அடிக்குது.
என்ன தங்களுக்கு மாட்டா.
தாங்களும் பாதிக்கப்பட்டவங்களாம் அப்போ.
இதுக்கு எத்தனை இருக்கு இப்போ?
கட்டுமே பாதிக்கப்பட்ட இடம் என்ன?
யாழ்ப்பாணம் சொல்லி இந்த மக்கள் இந்த மாதிரி எவ்வளோ கஷ்டப்பட்ட ஜனங்கள் இப்பயும் இருக்குண்டு பாருங்க. ரோட்டுகள் பாதைகள்.
உனக்கு வேலை ரெண்டு போனையும் பார்க்குறான் வேலையா? அப்புறம் கால் எடுத்து விட்றா தனியா.
ஆனால் உண்மையிலே பாருங்க, அது உண்மையிலே இவ்வளோ கஷ்டப்பட்டு. ஆ.
இல்லை, எனக்கு உடம்பு கொஞ்சம் குறைஞ்சு.
அது ஒரு வகையில் நல்ல வேணா.
அப்போ கதைச்சாக்கா இருக்கா வாங்க.
இந்த கிராமத்துக்கு வந்து நீங்கள் ஒரு ஒரு கட்சியாக
அப்போ என்னோட கதைச்சோர் இருக்கா வாங்க. அப்போ வந்து கதைச்சாக்கா அங்காளி ஆக்களை நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். இருக்கிறது தான் வாசாலைக்கு இங்கால அவ்வளோ தான் கொடுக்க போறோம். அவ்வளோ தான் கிடக்குது. நான் நாளைக்கு மிச்சம் கொண்டு சரி சரி அதான் சரியா?
சரி, அதான் வேண்டி சொல்லுங்க. நாங்களும் வேலை சொல்லிட்டு போவோம்.
அப்படின்டான்னா அங்காலையும் பொதுவா எல்லாருக்குமே கொடுங்க.
அதான் கொடுக்குறோம்.
இங்கால குடுக்குறீங்க.
இன்றைக்கு இங்கே அம்மா, நாளைக்கு அங்கே.
நாளைக்கு கொடுக்குறோம்.
நாளை தாரோம்.
அப்புறம் அங்காலையும் இங்காலையும் பிரிபாடு வரக்கூடாது.
இப்ப முதல் பாதிக்கப்பட்டவங்க இங்க இங்கதானே.
இப்ப நாங்கள் தங்காச்சி சுழிபுரம் கொடுத்தாங்க. சுழிபுரத்துல நான் 50 பாசல் கொடுத்தாங்க. அதை விட அங்கால இன்னொரு சுழிபுரத்துல அங்க கொஞ்சம் தள்ளி என்ன தள்ளி கொஞ்சம் ஒரு 20 பாசல் கிட்ட கொடுத்தாங்க. அப்ப அங்க கொடுத்துட்டு மிச்ச பாசல் மிஞ்சின பாசல் இப்ப இதுக்குள்ள கொஞ்சம் பேரை கொடுக்குறோம். நாளைக்கு நீங்க பாசல் எல்லாம் எடுத்து அதை தயார்படுத்திட்டு தான் நாளைக்கு மிச்சம் கொடுக்கலாம். ஒவ்வொரு நாளும் பார காசுகளை தான் நான் கொஞ்சம் கொஞ்சமா ஆக்களை கொடுக்குறோம். அதுக்கே எல்லாரும் சண்டை பிடிச்சு கொண்டு நிக்கிறாங்க. அதுதான் பிரச்சனை. இப்போ இன்றைக்கு மட்டுமே 100 வாசல் நாங்கள் ஒரு 100 200 வாசல் கிட்ட இன்றைக்கு கொடுக்க போறோம். இப்ப எல்லா இடம் பகிர்ந்து வந்து கொடுக்குறோம். ஒரே இடத்த கொடுக்காம எல்லா இடமும் தான் கொடுக்குறோம்.
சரி, நீங்க காட்டுங்க.
அப்ப
வாங்க.
அவங்க ஒண்ணு கொடுக்குறோம். எங்க நிக்கிறோமா?
எது யார் நிக்கிறது? சரி, அவங்க கொடுங்க.
அதே அவன்கிட்ட கொடுங்க. ஓகே ஓகே. இப்போ நாங்க இங்க வரோம். இங்க ரெண்டு பேர் தானே?
ஆமா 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 ஆமா.
இங்கால யார்?
இது ஓகேயா?
கொடுங்க ரெண்டு பேர்.
ரெண்டு ரெண்டு பேரா?
அவ உண்டு, இவ உண்டு.
ஆ, ரைட்டா. ஓகே.
வாங்க, அம்மா முன்னுக்கு போங்க. அம்மா முன்னுக்கு போங்க.
பிரியா வாங்க.
அம்மா முன்னுக்கு போங்க. நீங்களா முன்னுக்கு போங்க. நாங்க எங்கள்கிட்ட செலவு நாங்க அப்புறம் மாற்றிட்டு போனபடி அதே முடிச்சுடுவோம். நாளைக்கு அங்கே.
இதுல எத்தனை குடும்பமா இருக்கிறீங்க?
இதுல ஒரு ஆள் ஒரு ஆள் பேரை வெட்டி அங்காளவா விதவை அவன் பேர் எடுக்க மறந்துட்டேன், அவ கொடுப்பான்.
இங்க இப்ப எத்தனை குடும்பம் இங்க இருக்காங்க?
இங்க இதா உண்டு, இவே
சரி, கொடுங்க. ரெண்டா கொடுங்க.
அடுத்த யாரு? அங்காளே அங்காளே அதுக்கு வெள்ள வெள்ள நின்று இருக்கேன்.
ஓ.
ரெண்டு இப்ப கொஞ்சம் பாத்தி.
அடப்பா. தண்ணி உள்ள.
தனியா இருக்கிறீங்க.
மது கொஞ்சம் பிளாக்காக இருக்கு.
யாரும் வந்தவை
இருக்கு நம்ம
இதா இதுகளா? இதெல்லாம் வெளிநாட்டு பறவையா?
வெளிநாட்டு பறவை என்ன? ஆமா, இங்க லைன் நிக்கிறேன் அவங்க.
பிள்ளைகள்கிட்ட 2 கிலோ அரிசியும் கொடுத்து, மற்ற சீனி, பருப்பு, சோயா வச்சு பிஸ்கெட்டு, தேயிலை, சீனி கொடுத்ததையா.
அப்ப இந்த ஊர்ல நீங்க தனியா தான் இருக்கிறீங்களா?
நான் தனியாக இருக்கேன். ஆனால் இது மகளுக்கு தான் இந்த வீடு. இப்போ நான் தனியாக தான் இருக்கேன்.
அப்ப இந்த சாமான் உங்களுக்கு கிடைக்க தந்தது யாருன்னு தெரியுமா? யாருன்னு சொல்லுங்க அம்மா.
தெரியும்.
archchuna doctor தெரியுமா? சாவச்சேரியில பிரச்சனை பட்டது.
ஆ சரி.
அவர்கிட்ட கட்சியாக தான் வந்திருக்கிறோம். அவர் தான் தந்தார். அவர் தான் வருவார், உங்களுக்கு நேர சந்திப்பார், வந்து சந்திப்பார்.
ரோட்டுகள் எல்லாம் ஒழுங்கா இல்ல தானம்மா? உள்ளூராட்சி சபை எலெக்ஷன் வருது. அதுல
அப்ப அண்ணனுக்கு ஒரு நன்றி கொண்டு சொல்லுங்க பாப்போம், archchuna doctor.
சரி சரி, போயிட்டு வரோம்மா.
சரி, ஓகே.
போயிட்டு வரோம். நாங்கள் இப்போ தேடி வந்திருக்கிறதெல்லாம் உண்மையிலே இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட, யாரும் பெருசாக வராமல் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பங்களை தான் நாங்கள் தேடி வந்திருக்கிறோம். சின்ன வயசுல நிறைய பேர் கல்யாணம் கட்டியிருக்காங்க. உண்மையிலே கடுமையாக பாதிக்கப்பட்ட அவர்களுக்கான வெள்ள நிவாரணங்கள் கொடுப்பதற்காகவே நாங்கள் தெரிவு செய்து கொண்டிருக்கோம்.
ஓகே.
சரி, இப்போ இதை கொடுங்க. நான் எப்படிம்மா அதில் நான் தரேம்மா.
இங்க அஞ்சு இருக்கு, அஞ்சு பண்ண கொடுங்க.
இருக்கு, அந்த அதுக்குள்ள இருக்கலாம். அந்த
ஏழு இருக்கா?
எதுக்கு கொடுக்கணும்? அங்க அதுக்குலையா?
ஆமா, அங்கால நான் குறிப்பா கொடுக்குறோம். இப்ப நீங்க சொன்ன இது வரைக்கும் இருக்குல்லன்னு சொன்னீங்க. இதைத்தான் இப்போ கொடுக்க போறோம்.
அவைகளுக்கு மூன்று.
நீங்க தான் கணக்கு
மூன்று, அங்கால ஒன்று, இங்க ரெண்டு.
சரி, பிரச்சனை இல்லைம்மா. இங்கே இங்கே கொண்டு இல்லைன்னா நாளைக்கு கொண்டு வந்து கொடுக்கலாம்.
கொடுத்தா பிரச்சனை இல்லை, அங்கே தான் கொடுத்தா.
கவனம் கவனமா.
மது உண்மையிலே அங்கே ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு பொருளாம் தூக்கிட்டு போகிறார். அவரோட கேமரா என் கையில் தான் இருக்குது. நான் தான் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கேன். ஸோ வீடியோ எடுக்கிற கூட டைம் இல்லாமல் அது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கு.
கூட இருக்குது, கூட இருக்கு.
சரி, அப்ப சரியா வரும், சரியா வரும்.
ரெண்டு, மூன்று, இதை கொண்டு அங்கால ரெண்டு.
சரி, அப்ப சரிதானே?
இந்த அக்கா கொடுக்குறா.
இல்ல, இவ இல்ல.
வாங்க, இதை கொடுத்துட்டு. அம்மா வாங்க. அம்மா.
அம்மா நீ சுமந்த பிள்ளை, நீ சுமந்த.
நீங்க முடிச்சிட்டு வரோம் அக்கா.
இதை முடிஞ்சிட்டு.
சம்பளம்.
இல்ல, நீங்க பர்த்டே பார்ட்டி என்ன வைக்கல.
அது ஆறுதல். அப்போ வெள்ள நிவாரணங்கள் கொடுக்கும்போது நாங்கள் ஆடம்பர செலவுகளை வைக்கக்கூடாது.
ஒரு குடும்பம் தான்.
ம், இங்க பாருங்க.
வேலு பண்ற அதில் அந்த சின்ன வேல் ஒன்று இருக்குது.
இல்ல.
மாம்பழம் வந்துட்டு தான் போயிருக்கு போல.
ஆ, கட்சியாக்கள் ஒரு தூரம் வர இல்லையாமா?
ஒரு தரம் வரையிலையா? ஒரு கட்சியும் வரையிலையா?
நான் சொன்னேன் அந்த துண்டு
உண்டா? கொடுங்க கொடுங்க.
அந்த வீட்டை மட்டும் அடிச்சு விடுங்க.
அக்கா, நீங்கள் உங்களோட வீடு தான்.
இல்ல, வச்சுக்கோங்க, இதுல வச்சுக்கோங்க. வேணாம், வாக்கா வாக்கா வேணாம், அக்கா வேணாம்.
இங்க பாருங்க எவ்வளோ.
doctor archchuna வந்து அங்க லண்டன்ல இருக்கிற ஒரு கடை முதலாளி கால் பண்ணி சொல்லி அது போட்டு இங்க பார்சல் தந்துருக்காங்க.
நாங்கள் இப்படி தான் வெளிநாட்டு உதவிகள் எடுத்து தான் இந்த doctor archchuna அந்த டீமாக தான் செய்கிறோம்.
இது ரோட்டெல்லாம் எப்படி இருக்கு? என்ன யாரும் வரல அரசியல்வாதிகள்?
நீங்கள் யாரும் ஓட்டு போடுறீங்க? இல்லை, ஓட்டு யாருக்கு போடுற நீங்க? அதுக்கு முதல்ல யாருக்கு போட்டீங்க?
இங்க பாரு.
ஓகே, சரி. எனி டாக்டருக்கு ஆதரவு தெரிவிங்க.
உள்ளூராட்சி சபைக்கு அம்மா எலெக்ஷன்
கேள்விப்பட்டீங்க தெரியுமா? சாவச்சேரியில் பிரச்சனை என்ன நடந்தது?
doctor archchuna
அவர் அண்ணா, அவர் டீம் தான் வந்திருக்கிறோமே.
நீங்க உங்களோட உள்ளூராட்சி சபைக்கு தெரிவு செய்யுங்க.
மக்கள் தான் சப்போர்ட் பண்ணணும்.
நாங்க அப்படியே வேட்பாளர் இறக்குறோம். எது நான் பிள்ளைன்னா தட்டி கேட்கலாம். உங்களோட ஊர் தானே.
சப்போர்ட் பண்ணுங்க. சரி அம்மா, வாரமா.
நான் வாரோம், மிச்ச பார்சலையும் கொண்டு வாரோம்.
இருங்க அக்கா. டைம்லைனோட அழகான கவா அடிச்சு வச்சு. ஓகே, நன்றி.
நன்றி அக்கா.
அப்ப இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. அப்ப இங்க வாங்க. அப்ப நாங்க அங்க வந்து கொடுத்து போட்டு அப்ப இங்கால பார்க்க என்ன செய்வீங்க? அப்ப இங்கால கண்டுபிடிப்போம் தானே. நீங்க
ஆமா, சாமான் இருக்கு, பார்சல் பண்ணாலும் நாளைக்கு
பார்சல் பண்ணாலும் நாளைக்கு வருவோம். சிரிங்க, இங்க. ஓகே, சிரிச்சு வாங்க.
என்னம்மா, என்ன பிரச்சனை?
அம்மா, நாளைக்கு தருவோமே, போய்க்க கூடாது. நாளைக்கு வருவோமே. சரி, இதே மாதிரி நாளைக்கு போயிட்டு கேட்போம், தரணுமே.
சண்டை போட ஆக்கள் சேர்க்கிறா.
யாருன்னு தெரியுதா எங்களை? நீங்க நாங்க
சரி.
doctor archchuna. ஆமா, நாங்க இப்பதான் மூலமே இருக்கிற அந்த பணத்தை.
சரி, நாளைக்கு சரியா? யோசிக்க வேண்டாம்.
யோசிக்க வேணாம்.
நாங்கள் ரெண்டாலும் உங்க கிராமத்துக்கு வந்திருக்கோம்.
வயிற்றுக்கு சாப்பாடுக்கு தானே வேண்டி சாப்பிடணும். அது யாரு திண்டாலும் சாப்பாடு தானே.
doctor
தேடி வந்திருக்கிறோம்.
சரியா?
நீங்க பாருங்க, நாங்கள் நின்ற நாங்கள் இவ்வளவு.
சரி, அது குழப்பம் ஒன்று வந்தது. பார்சல் காணாதம்மா. உங்களுக்கு நாளைக்கு நான் சொன்னதுபடி கொண்டு வந்து தாரோம்.
நாளைக்கு வரோம்.
நீங்கள் ஒன்றுக்குமே எந்த நேரம் வந்தாலும் எங்களை நீங்கள்
வேற யாரும் நினைக்க வேண்டாம். நான் சொன்னபடி கொண்டு வந்து தாரோம்.
ஃபெஃப்ரா டீம்.